கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் இருப்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. 2020லலாம் ஒரு 2 இட்லி வாங்கி கொடுக்க கூட எனக்கு ரொம்ப கஷ்டம். எங்கள் அம்மாவுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம், சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அம்மா எனக்காக ரொம்ப ஜெபம் பண்ணாங்க. நைட்டும் பகலும் பிரதரும் ஜெபம் பண்ணாங்க. முதல் முதல்ல பார்க்குறப்போ மாஸ்க்கு கடையில் தான் பார்த்தேன் அம்மாவை. ஒரு மாஸ்க்கு வாங்கிட்டு வேகமாக வண்டியில் ஏறி போனாங்க. முதல் முதல்ல அம்மாவை பார்த்தது தான். அம்மாவால் தான் நான் இந்த சர்ச்சுக்கு வந்தேன். அப்புறம் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பழகி எங்கள் அம்மாவுடைய சாவில் தான் அம்மா ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கமானாங்க. தன் மகளை போல் இன்னைக்கு வரைக்கும் என்னை நடத்துகிறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு 2 இட்லி எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க கூட எனக்கு தகுதியே இல்லை. அன்னைக்கு ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டம் எங்கள் அம்மா சாவில் மாறணும்னு சொல்லி என் கையை பிடிச்சி பிடிச்சி ஜெபம் பண்ணுவாங்க பாஸ்டர்மா. இன்னைக்கு நான் 4 பேருக்கு செய்கிற நிலைமையில தான் கர்த்தர் என்னை வச்சிருக்காரு. நல்ல கம்பெனியில் வேலை கொடுத்துருக்காரு. இன்றைக்கும் சொல்கிறேன், என் அப்பாவை நம்பியோ என் புருஷனை நம்பியோ மற்றவங்கள நம்பியோ நான் இல்லை. ஏசப்பா ஒருத்தரை நம்பி இருக்கேன். எனக்காக ஜெபிக்க 2 ஜீவன் இருக்குது. அந்த 2 ஜீவன் தான் எனக்காக ஜெபிச்சாங்க. அவங்க 2 பேரும், அம்மாவும் என் பிரதரும். அவங்க ஜெபத்தில் தான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன். எல்லாமே நான் வந்து என்னால் ஒருத்தருக்கு 10 ரூபாய் கொடுக்குற தைரியமும் இருக்குது. அன்னைக்கு எனக்கு யாரும் உதவி செய்யக்கூட யாரும் இல்லை. ஒரு 100 ரூபாய் கடன் வாங்கிட்டா கூட என்னை ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க. இத்தனை வருஷமாக என் வீட்டுக்கு கேரளுக்கு வந்தால் என்கிட்ட போயிட்டு வரேன்னு கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த வருஷம் எல்லாருமே அக்கா நான் போயிட்டு வரேன், சிஸ்டர் நான் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. எனக்கு என்னை இந்த நிலைமையில வச்சிருக்க ஆண்டவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். அப்புறம் அம்மாவுக்கு நன்றி சொல்லணும், பிரதருக்கு நன்றி சொல்லணும். என்னை ஆண்டவர் எந்த நிலைமையில வச்சிருப்பாரான்னு கூட எனக்கு தெரியாது. என் வீட்டில் பீரோ இல்லை, கட்டில் இல்லை, வாஷிங் மிஷின் இல்லை, எதுவுமே இல்லை. அம்மா சொல்லுவாங்க, நான் வாங்கி தரேம்மா, எல்லாமே நான் உனக்கு செய்வேன், என் மகம்மா நீன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெபம் பண்ணாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஒரு பணம் வந்து அவர் வாஷிங் மிஷினும் பீரோவும் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. கால் சவரத்தில் கம்பல் எடுத்து போட்டார். ஆனால் எங்கள் அம்மா சாவு 3ஆம் நாள் அந்த டெத் சர்டிஃபிகேட் வாங்க வரப்போ பிரதரு நானும் அம்மா 3 பேர் தான் இருந்தோம். அந்த இடத்துல அம்மா சொன்னாங்க, கடைசி காலத்தில் உங்கள் அப்பாவும் உங்ககிட்ட தான் வந்து சேருவார், அவரு உங்ககிட்ட தான் மறிப்பார், நீ தான் அந்த சாவு கூட நீ அடக்கம் பண்ணுவ, ஆண்டவர் உன்னை நடத்துவார்மா, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, ஆண்டவர் உன் கூட இருப்பார். இம்மட்டமாக என்னை நடத்திட்டு வர்றாரு. அந்த காம்பவுண்ட்லேயே என்னை ஒரு சாட்சியாக தான் நிறுத்தியிருக்காரு. இன்னைக்கு என்னால் 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு தான் நான் இது வரைக்குமே நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஆண்டவர் என்ன, நான் வந்து என்ன பெருமையாக பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் சரியான வயிறு வலி, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு போல, நான் ரொம்ப பயந்தேன். அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுமா அப்படின்னு. அம்மா என் வயிற்றுல கை வச்சு ஜெபம் பண்ணாங்க, எதுவும் இருக்காது, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி.
அந்த நிமிஷம் வீட்டுக்கு போனோடனே அந்த வயிறு வலி இல்லாமல் போச்சு. ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரு இறந்துருவாருன்னு சொன்னாங்க. ஆனால் என் ஜெபம் ஆண்டவர் கேட்டு அவரை ஜீவனோட வச்சிருக்காரு. அப்படியா இம்மட்டமாக காத்தவர் இனிமேலும் காக்க வல்லவராக இருக்கிறாரு. என் காம்பவுண்டில் இருக்க ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து அந்த ரெண்டு பேரை கூட்டின்னு வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.